அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நான் பேச வந்தது இந்த அதாவது சிறு பிரதேச பிராதேசிய சபா நகர சபாவில் வாக்குகள் என்பிபிக்கு குறைஞ்சதுக்கான காரணம் பற்றி தான் நான் பேச வந்தேன் இன்றைக்கு. அவங்களோட வேலை திட்டம் முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் மத்தியில் மட்டும் இல்லை, தமிழர்கள் மத்தியிலும் நல்ல போன தினம் பார்லிமெண்ட் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு இது சின்ன அதாவது இது கமேச்சந்தன்னு சொல்லுவாங்க. இனி அந்த மாதிரி சின்ன ச இந்த இதில் ஓட் பண்ணினத்தில் கணிசமான அளவு குறைஞ்சிக்குது. அது காரணம் அரசாங்கம் எடுத்த சில சில தப்பான முடிவுகள். இதுக்கு பிறகும் இந்த மாதிரி தப்பான முடிவுகள் எடுக்காமல் அதை சரி செய்து முன்னுக்கு போகிறது தான் நல்ல. ஏண்டா இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் நல்லொரு நல்லொரு முறையாகத்தான் முன்னுக்கு பெய்த்துட்டு இருக்குது. இனி அந்த அடிப்படையில் ருஸ்தியின் கைது, அடுத்தது பலஸ்தீனம் தனிநாடாக நூற்றி ஐந்து நாடுகள் அங்கீகரிக்கப்பட்டுச்சு. அதில் ஸ்ரீலங்கா அதில் எப்சன்ட் ஆனமை. அடுத்தது முஸ்லீம்களுக்கு எது ஒரு முன்னுரிமையும் ஒரு ஒரு கேபினட் மினிஸ்டராவது கொடுக்காம ஈக்கிரமை, அதாவது ஏதாவது எந்த ஒரு ஒரு முஸ்லீம் பிரதிநிதித்துவமும் அங்கீகரிக்கப்படாதமை. இனி இதெல்லாம் தான் நான் காரணம்னு நினைக்கிறேன். மற்றபடி நாடு சுமூகமாக தான் போய்த்திருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனி இதே மாதிரி நிலைப்பாற்ற அரசாங்கம் ஈந்திச்சிருந்தா இனி அடுத்த வரும் தேர்தலையும் வெற்றி பெறுவது மிகவும் கஷ்டம்தான் எனக்கு தோன்றுது. இனி இந்த மாதிரி தவறுகள் இதுக்கு பிறகும் நடக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வேலைகளை எங்களோட நாட்டு தலைவர் ஜனாதிபதி அவர்கள் முன்னெடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.